பிதாமகன் இயக்குனர் பாலாவோட மூணாவது படம். சேது நந்தா வெற்றிகளுக்கு பிறகு விக்ரம் சூர்யா ரெண்டு பேரையும் வச்சு எடுத்த படம் தான் பிதாமகன். விக்ரம் வச்சு சேதுவும் சூர்யா வச்சு நந்தாவும் எடுத்து அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய லைஃபையே உருவாக்கி கொடுத்தவர் தான் பாலா. இப்போ ரெண்டு பேரும் வளர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் தீனி போடுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை எழுதி எடுத்த படம் தான் இந்த பிதாமகன். ரெண்டாயிரத்தி மூணு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நம்ம சியான் விக்ரமுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைச்சிது. ஸோ பிதாமகன் அப்படிங்கிற டைட்டில் ரொம்ப மாசாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த பிதாமகன் டைட்டிலோட ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய ஹீரோ, பெரிய நடிகர் ஒரு படத்தை இயக்கிறதாவே இருந்தார் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாது. அது வேற யாரும் இல்லை, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கமலோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் கவிதாலயா கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நடிகர். அதாவது பாலச்சந்தரோட கவிதாலயா ஆஃபீஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணவர், நிறைய படங்களையும் நடிச்சிருப்பார், பார்த்துருப்போம். அவர் தான் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. அதாவது கமலுக்கு மிகப்பெரிய ஆசை என்னன்னா அவரோட இரண்டு குருநாதர்கள் செவாலியே சிவாஜி கணேசன், கே பாலச்சந்தர், இந்த ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஆர்ட் ஃபிலிமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ஸ்கிரிப்ட்லாம் எழுதி எல்லா வேலையும் முடிச்சிட்டாராம். அந்த ஸ்கிரிப்டுக்கு பிதாமகன் அப்படிங்கிற பேரையும் வச்சுருந்தாராம். ஆனால் சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சிவாஜியும் பாலச்சந்தரும் இப்போ உயிரோடையே இல்லை. ஆனால் அப்போவே அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் வந்து வேற ஒரு படம் எடுத்து அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஒருவேளை கமல் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம பாலச்சந்தரையும் சிவாஜி கணேசனையும் வச்சு பிதாமகன் படத்தை இயக்கியிருந்தார்னா அது என்ன மாதிரியான தமிழ் சினிமாவுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி பார்க்க முடியுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் பிதாமகன் மாதிரி வேறு என்னென்ன கமல் டைட்டில்கள் படமாக வந்திருக்கு அப்படின்னு.